ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 117வது தலைப்பு, தலைவர் கடமை, கீதை உபதேசம். பகவான் கீதையில் நன்றாக எச்சரிக்கை பண்ணியிருக்கிறார். லோகாச்சாரங்களுக்கு உலக வழக்குகளுக்கு வித்தியாசமாக நீ போனாயானால் உன்னளவில் நீ அவற்றை விட்டுவிடலாம் என்றாலும் கூட நீ ஜனங்களுக்கு தப்பான வழிகாட்டியாகி விடுவாய். உன்னை பார்த்து அவர்களும் அவற்றை விட்டுவிடுவார்கள். ஆனால் நீ உன்னுடைய பக்குவ விசேஷத்தால் இப்போது விட்டதை விட உசந்த வழிக்கு போகக்கூடுமென்றாலும் சாதாரண ஜனங்கள் தற்போது இருக்கிற ஸ்தானத்தை விட்டதோடு மட்டுமே இருக்குமே தவிர விட்ட பின் இதைவிட உசத்தியான ஒன்றை பிடித்து கொள்ள அவர்களுக்கு சக்தியும் சம்ஸ்காரமும் போதாது. இருக்கிற பிடிப்பையும் விட்டுவிட்டு இன்னும் கீழே விழுந்து விடுவார்கள் என்ற இவ்வளவு அபிப்பிராயங்களையும் அடக்கித்தான் அடைத்து வைத்துத்தான் சக்தா கர்மண்ய வித்வாம்சா யதா குர்வந்தி பாரத குர்யாத் வித்வாம்ஸ்ததா அசக்த சிகீர்ஷூர் லோகசங்கிரகம் ந புத்திபேதம் ஜனயேத் அஜ்ஞானாம் கர்மசங்கினாம் என்றார். ஜனங்கள் பொதுவாக கர்மசங்கிகளே, அதாவது காரியத்தில் தான் கட்டுப்பட்டிருப்பவர்கள். அவர்களிடம் வெறுமனே ஆத்மா தியானம் என்று ஐடியல் நிலையை சொல்லி பிரயோஜனமில்லை. சாஸ்திரங்களில் அவர்களுக்கு அநேக காரியங்களை கொடுத்து அதற்கு திருஷ்டமாகவோ அதிருஷ்டமாகவோ இன்னின்ன பலன் என்று சொல்லியிருக்கிறது. வேதத்தில் சொல்லியிருக்கப்பட்ட அநேக யாக யஜ்யங்களுக்கு இப்படிப்பட்ட பலன்களைத்தான் சொல்லியிருக்கிறது. இந்த லோகத்திலேயே மழை பெய்து தானிய சமிருத்தி உண்டாகும், அல்லது மேதாவிலாசம் சதசில் வாக்விலாசம் உண்டாகும், முடிவாக ஸ்வர்க்கவாசம் கிடைக்கும் என்றே சொல்லியிருக்கும். இந்திரியங்களால் இன்பங்களை அடையும் ஸ்வர்க்கவாசத்தைத்தான் சொல்லியிருக்குமே தவிர இந்திரிய பந்தமெல்லாம் தெரித்து போன மோட்சமான ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை கர்மாவுக்கு பலனாக சொல்லியிருக்கவில்லை. ஏனென்றால் முதலிலேயே மோக்ஷம் என்றால் யாரும் அதை நாடமாட்டார்கள் என்று அதற்கு கீழ்ப்பட்ட ஸ்வர்காதி சௌக்கியங்களுக்காகவே கர்மாவை கொடுத்து அந்த கர்மாவினால் இவனுக்கு உண்டாகிற கட்டுப்பாட்டிலிருந்து இவன் அறியாமலும் உத்தேசிக்காமலும் விரும்பாமலுமே கூட இவனுக்கு சித்த சுத்தி தந்து இவனை பாரமார்த்திகமாக திருப்பத்தான் இப்படி செய்திருக்கிறது.
பிற்காலத்தில் மதம் என்பதில் யக்ஞ கர்மா குறைந்து விட்டது. ஆனாலும் லௌகீக லாபங்களுக்காகவே வேறுவித அனுஷ்டானங்களை காரியமாக கொடுப்பது தொடர்ந்து இருக்கிறது. ராமேஸ்வரத்துக்கு போ, அரச மரத்தை சுற்று, பிள்ளை பிறக்கும், சூரிய நமஸ்காரம் பண்ணு, நேத்திர ரோகம் சரியாக போகும், கனகதாராஸ்தவம் சொல்லு, ரூபாய் வரும் என்றெல்லாம் லௌகிக பலன்களுக்காகவே பல காரியங்களை சாஸ்திரம் சொல்கிறது. இந்த பலனில் உள்ள பற்றினாலேயே பெரும்பாலான ஜனங்கள் இதுகளை பண்ணுகிறார்கள். இவர்கள் வாஸ்தவத்தில் உயர்ந்த அறிவு பெறாத அவித்வான்கள்தான். இவர்களைத்தான் சக்தாகா கர்மண்ய வித்வாம்சோ என்கிறார். இவர்களிடம் இப்படி அல்ப பலனையெல்லாம் நினைக்காதீர்கள், ஈஸ்வரானுபவம் என்ற உசந்த லட்சியத்தையே நினையுங்கள் என்று உபதேசம் பண்ணினால் எடுபடாது. அவர்களுடைய சம்ஸ்கார குறைவு காரணமாக அவர்களே இப்போது இருக்கிற இடத்திலிருந்தே அவர்களுடைய மனசை அனுசரித்து கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் மேலே கொண்டு போக வேண்டும். இதற்கு அவர்களை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் சாஸ்திரங்களே அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஆத்ம சம்பந்தமில்லாத காரியங்களையும் கொடுக்கிறது. பலனுக்காகத்தான் அவர்கள் இவற்றை பண்ணுகிறார்கள். பண்ணிவிட்டு போகட்டும். ஆனால் இப்படி காரியம் பண்ணுவதால் என்ன ஏற்படுகிறதென்றால், இவர்கள் உத்தேசித்த பலன் உண்டாவதோடு அதோடு கூட இவர்கள் உத்தேசிக்காமலே கொஞ்சம் கொஞ்சமாக சித்தசுத்தி என்ற பெரிய பலன் உண்டாக ஆரம்பிக்கிறது. லௌகிக பலனை நினைத்தே காரியம் பண்ணினாலும் சித்தசுத்தி உண்டாகிறது என்று இப்போது சொல்லுகிறேன். இத்தனை நாள் என்ன சொன்னேன்? இம்மாதிரி லௌகிகமான சமத்துவம், ரைட் இவற்றுக்காகவே மதத்தை மாற்ற முயல்வது சித்தத்தை மேலும் அசுத்தம்தான் செய்திருக்கிறது என்று சொன்னேன். இது ஒன்றுக்கொன்று மாறாக இருக்கிறது. கொஞ்சம் ஆலோசித்து பார்க்கலாம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.